ஸ்தோத்திரம். ஆமென். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலை வேளையிலும் கூட நம்ம வாசித்த இந்த 2 நாளாகமம் 21, 22 மற்றும் சங்கீதம் 40லிருந்து சில காரியங்களை வந்து நம்ம தியானிக்கலாம். இப்போ இதுல நம்ம பார்க்கும்போது பார்த்தோன்னா, ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இந்த சங்கீதம் 40ல அநேக காரியங்களை நம்ம பார்க்கலாம். அது மாதிரி இந்த 2 நாளாகமத்திலையும் பல காரியங்களை நம்ம பார்க்கலாம். அதாவது இந்த உலகம் வந்து என்னன்னா பயங்கரமான குழி, உளையான சேறு இல்ல, அதனுடைய காரியங்கள், அதனுடைய அந்த டார்க்னஸ், அந்த டார்க் ஃபீல்டுல, டார்க் ஃபோர்ஸ்ல, அந்த இருளின் ஆளுகைக்குள்ளாக, இருளின் அந்தகாரத்துக்குள்ளாக அகப்பட்டு கொண்ட ஒரு மனிதன் எப்படி இருப்பான் அப்படின்றதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்த 2 நாளாகமம் 21ஆம் அதிகாரம். இதுல நம்ம பார்க்கும்போது யோசபாத் என்ற அருமையான ராஜா, அவர் யாருன்னு பார்த்தோம், தாவீதினுடைய எள்ளு பேரன், சரியா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதுக்கடுத்து இந்த யோசபாத்தினுடைய காலங்கள் முடிவடைகிறது. அதுக்கடுத்து அவருடைய பையன் யோராம் என்பவரை அவர் ராஜாவாக ஆக்குகிறார் யோசபாத். ஏன்னா யோராம் தான் ஃபர்ஸ்ட் பார்ன், அவன் வந்து சேஷ்டபுத்திரன். ஸோ முதல் பிள்ளையை வந்து ராஜாவாக்குவது அது சரியான ஒரு காரியம்தான். ஸோ அதனால யோராமை இந்த யோசபாத் என்பவர் ராஜாவாக அனாயின் பண்ணி அவர் ராஜாவாக்குகிறத நாம் பார்க்கிறோம். இப்போ இதுல பார்த்தோம்னா இந்த யோராமினுடைய குணாதிசயங்கள் எல்லாம் ரொம்ப ஈவிலா இருக்கு, ரொம்ப பொல்லாததா இருக்கிறது. இங்க நீங்க பாருங்களேன், ரொம்ப கஷ்டமா இருக்குது. யோராம் தன் தகப்பனுடைய ராஜ்யபாரத்துக்கு வந்து தன்னை பலப்படுத்தி கொண்ட பின்பு அவன் தன்னுடைய சகோதரர் எல்லாரையும், இதுல வந்து இந்த 2ஆம் வசனத்துல 2 நாளாகமம் 21:2 அவனுடைய சகோதரர்கள் பேர் ஆறு சகோதரர்கள் இருக்காருங்கன்னு போட்டிருக்கு. அசரியா, ஏகியேல், சகரியா, அசரியா, மிகாவேல், செப்பத்தியா. 6 சகோதரர்களையும் இவன் கொன்று போடுகிறான். 6 பேரும் கூட பிறந்தவங்க எல்லாரையும் கொன்று போடுகிறான். அடுத்து இஸ்ரவேலின் பிரபுக்களின் சிலரையும் பட்டயத்தினால கொன்று போட்டான். இஸ்ரவேலின் பிரபுக்களை கொன்றதாவது அது ரெண்டாவது, ராஜாக்களை அழிப்பதும் அந்த இடங்களை கட்டிக்கொள்வதும் அது வேற விஷயம். ஆனா தன் கூட பிறந்த 6 சகோதரர்களையும் அவன் கொன்று போடுகிற ஒரு சுபாவம் உடையவனா இருக்கிறான்றதை நம்ம பார்க்கிறோம். இதுக்கடுத்து என்ன சொல்றான்னா, என்ன சொல்லப்பட்டு இருக்கிறது இந்த மனிதனை குறித்து, யோராமை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்த்தோன்னா, இவன் ஏன் இப்படி பொல்லாதவனா இருக்கிறான் என்று சொல்லி பார்த்தோமானால், அதுல சொல்லப்பட்டிருக்குது, ஆகாபின் குமாரத்தி அவனுக்கு மனைவியாய் இருந்தாள். ஆகாப், ஜெசபெல் இந்த 2 பேருடைய பிள்ளை மகள் தான் இவனுடைய மனைவியாய் இருந்தா அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்போ அந்த பொல்லாத பெண்ணினுடைய சுபாவங்கள் எல்லாம் இந்த மனிதனுக்குள்ளேயும் வந்ததை நாம் இதுல வந்து பார்க்கிறோம். ஸோ அதனால நம்ம வந்து ரொம்ப கவனமுடையவர்களாக இருக்க வேண்டும். நம்ம குடும்பத்துல நம்ம பிள்ளைகளை எடுக்கும்போது, பையங்களை எடுக்கும்போதும் யாரா இருந்தாலும் சரி, நம்ம வந்து ரொம்ப கவனமுடையவர்களாக இருக்க வேண்டும். இதுல நம்ம பார்த்தோன்னா அந்த யோசபாத் நல்ல ராஜா தான். ஆனா இவர் ஆகாபுடனே சம்பந்தம் கலந்த ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். ஆகாப் என்பவன் தேவனுக்கு கீழ்ப்படியாத ஒரு மனிதனாக வாழ்ந்தான். அவனோடு கூட இந்த மனிதன், இந்த யோசபாத் என்ற நல்ல ராஜா சம்பந்தம் கலந்து வாழ்ந்ததை நம்ம பார்க்கிறோம். அது நிமித்தமாக அவருடைய பையன் யோராம் வந்து இப்படிப்பட்ட ஒரு சுபாவம் உள்ள ஒரு மனிதனாக அவர் வாழ்ந்தார்னு சொல்லி பார்க்கிறோம். அதுக்கடுத்து இவருடைய ஜெனரேஷன் யோராமுடைய பையன் அகசியாவும் பொல்லாத ஒரு ராஜாவாக தான் வாழ்ந்தார்னு சொல்லி பார்க்கிறோம். இந்த ரெண்டு ஜெனரேஷனும் இதுல வந்து நம்ம பார்க்க முடிகிறது. இப்போ நம்ம பார்த்தோன்னா கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்குது. இதுல ஆண்டவர் வந்து என்னடா இப்படி இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வருத்தப்படுகிறார். ஆனாலும் அந்த நேரத்துல கர்த்தர் ஒரு விஷயத்தை நினைவு கூறுகிறார். என்னன்னா, அவர் தாவீதோடே பண்ணின உடன்படிக்கையின் நிமித்தம் தாவீதின் வம்சத்தை அழிக்க சித்தமில்லாதிருந்தார். ஆமென், ஹல்லேலூயா. அப்ப நாம வந்து தாவீதை போல நான் கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவளாய் ஏற்றவனாய் நான் வாழணும்னு சொல்லிட்டு நாம கர்த்தரோடு கூட அவருக்கு பிரியமாக வாழணும். நம்ம எத்தனித்து நாம் அவருக்கு பிரியமாக வாழும்போது அது நம்மை மாத்திரம் இல்ல, அது நம்ம சந்ததி சந்ததியாய் நம்மை ஆசீர்வாதத்துக்குள்ள அழைத்து செல்லக்கூடிய காரியமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, ஆண்டவர் யாரை பார்க்கிறாரு? இந்த தாவீதின் முகத்தை தான் யோசித்து பார்க்கிறாரு. நான் தாவீதோட ஒரு உடன்படிக்கை பண்ணினேனே, நித்திய ஒரு விளக்கை உனக்கு உண்டாக்குவேன்னு சொல்லியிருக்கேனே, அது நிமித்தம் நான் இவனை அழிக்க மாட்டேன் என்று சொல்லி, அந்த வம்சத்தை அழிக்க மாட்டேன்னு சொல்லி இந்த யோராமின் வம்சத்துல ஒரு மனிதனை தவிர மற்ற எல்லாரையுமே மற்றவர்கள் அழித்து போடுகிறத பார்க்கிறோம். அகசியாவை தவிர மற்றவங்க மற்ற எல்லாரையும் அழித்து போடுகிறத பார்க்கிறோம். இதுல நீங்க பாத்தீங்கன்னா யோவாகாசை அழிக்கவில்லை, அகசியாவும் அவர் தப்பிச்சுக்கிட்டாங்க. அது தவிர எல்லாரையுமே அழித்து போடுகிறாங்க. இங்க பாத்தீங்கன்னா அவன் நாட்களில் யூதாவுடைய கையின் கீழிருந்தே ஏதோமியர் கலகம் பண்றாங்க, லீப்னா பட்டணத்தார் கலகம் பண்றாங்க. இப்படியாக அவனுடைய காரியங்கள் எல்லாத்துலயுமே ஒரே இதாக தான் இருக்கு இல்ல, ஒரே சண்டையும் யுத்தமும் கலந்ததாக இருக்கிறது. இன்னும் வந்து இது சண்டையும் யுத்தமும் இருக்கிறதுல வந்து தப்பு கிடையாது. ஏன்னா ராஜாக்கள் அவங்களுடைய காரியங்கள் இப்படிதான் இருக்கும். ஆனா இந்த மனிதன் கர்த்தரை சார்ந்து கொண்டு இருந்தால் இந்த யுத்தங்கள் எல்லாம் ஜெயிச்சிருக்கலாம். இது வந்து ரொம்ப ஆசீர்வாதமானதாக முடிந்திருக்கும். ஆனா இந்த மனிதனும் கர்த்தரை தேடவில்லை. இந்த யோராம் ராஜா கர்த்தரை தேடவில்லை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்ப பாருங்களேன், ஆண்டவர் பேசும் தெய்வமாக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் பேசுகிற தெய்வம். ஆமென். எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட அடைக்கப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் சரி, கர்த்தர் பேசுகிற தேவனாக இருக்கிறார். இங்க நம்ம பார்த்தோம்னா 2 நாளாகவும் 21ஆம் அதிகாரத்துல 12ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது தீர்க்கதரிசியாகிய எலியா எழுதின ஒரு நிருபம் அவனிடத்திற்கு வந்தது. ஆண்டவர் எப்படி பேசுறாரு பாருங்களேன். எலியா எந்த காலத்துல வாழ்ந்தாரு? அந்த எலியா தீர்க்கதரிசி எழுதின ஒரு நிருபம் இவனிடத்துல வருகிறது. அதில் உம்முடைய தகப்பனான தாவீதின் தேவனாகிய கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், நீ உன் தகப்பனாகிய யோசபாத்தின் வழிகளிலும் யூதாவின் ராஜாவாகிய ஆசாவின் வழிகளிலும் நடக்காமல் நீ இப்படி பண்ணதுனால, அதோட உன்னோடு கூட பிறந்த உன்னை பார்க்கலும் நல்லவர்களான உன் சகோதரர்களை கொன்று போட்டது நிமித்தமாக நான் உன்னை இப்படியெல்லாம் வாதிப்பேன்னு சொல்லிட்டு கர்த்தருடைய நியாய தீர்ப்பை அது வருவதற்கு முன்பாகவே எச்சரிக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. நம்ம இதே விஷயத்த யூதாஸ் காரியத்துல கூட நம்ம பார்க்கலாம். ஆண்டவர் வந்து அந்த யூதாஸ் காரியத்து ஆண்டவரை வந்து காட்டி கொடுப்பதற்கு முன்பு பல முறை எச்சரிக்கிறாரு. இந்த மாதிரி உங்களிலும் ஒருவன் பிசாசா இருக்கிறானே அப்படின்னு சொல்லி சொல்றாரு ஒரு இடத்துல பார்த்தோன்னா. இன்னொரு நாள் சொல்றாரு, உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான் அப்படிங்கிறாரு. அடுத்து பார்த்தோன்னா, இந்த தாளத்தில் கையிடுகிறவனே என்னை காட்டி கொடுப்பான்றாரு. இதெல்லாம் எதுக்கு சொல்றாருன்னா, ஏ யூதாஸ் காரியத்து நீ தான் என்னை காட்டி கொடுக்க போறன்றது எனக்கு தெரியும், நீ வந்து உன்னை திருத்திக்கோ அப்படின்றதுக்காக தான் பலமுறை திரும்ப திரும்ப சொல்லுகிறார். ஆனாலும் கூட அந்த யூதாஸ் காரியத்து விருப்பமாய் அந்த தவறான காரியத்தை செய்து தேவனை காட்டி கொடுத்து எல்லா அந்த ஆசீர்வாதங்களையும் கெடுத்து போட்ட ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். அந்த சாபத்துக்குள்ளான ஒரு காரியத்தை வந்து நம்ம பார்க்கிறோம். அப்போ இதுல பாத்தீங்கன்னா ஆண்டவர் வந்து பேசுகிற தெய்வமா இருக்கிறார், எச்சரிக்கிற தேவனாக இருக்கிறார். ஆமென். எலியா எழுதின ஒரு காரியத்தை இந்த யோராமின் கையில் கிடைக்கும்படி செய்கிறார். நீ இப்படியெல்லாம் செஞ்சனா உனக்கு இந்த வியாதி வரும், அதையும் அப்படியே சொல்லிடுறாரு. உன்னை வந்து வாதையினால குடல் வியாதி வந்துரும்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொல்றாரு. எல்லாம் அதுல எழுதி இருக்கு பாருங்க, ஆச்சரியமா இருக்கு பாருங்களேன். 15ஆம் வசனத்துல, நீயோ உனக்கு உண்டாகும் குடல் நோயினால் உன் குடல்கள் நாளுக்கு நாள் இற்று விழுமட்டும் கொடிய வியாதியினால் வாதிக்கப்படுவாய் என்று எழுதி இருந்தது. எவ்ரி திங் வாஸ் ரிட்டன், எல்லாமே எழுதப்பட்டு இருக்கிறது. நீ இப்படி செஞ்சியா இப்படி ஆகும், இப்படி செய்யலையா இப்படி போகும். ஆமேன், ஆமேன். அப்ப ஆண்டவர் வந்து வாய்ப்பு கொடுக்குறார். நீ இப்படி திருந்திரு, நீ சரியா வா, என் வழியில வா, இந்த உளையான சேற்று விட்டு வெளியில வா, நான் உன்னை காப்பேன். இல்லைன்னா நீ இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுருவ, உன்னுடைய காலங்கள் ரொம்ப கஷ்டமா இருக்கும்னு எல்லாத்தையுமே கர்த்தர் கொடுத்துறாரு. ஆனாலும் கூட அந்த மனிதன் கர்த்தருக்கு நேராக தன் இருதயத்தை சாய்க்காதே போனான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா. எவ்வளோ ஒரு பேத்தட்டிக்கான கண்டிஷன்ல. ஓகே, இதுக்கடுத்து நம்ம பார்த்தோம்னா, இதுக்கடுத்து இந்த யோராமின் காலங்கள் முடிந்து போனது. அதற்கடுத்து அகசியா வர்றாரு. அகசியாவும் அப்படிதான் இருக்கிறார். அந்த 3ஆம் வசனத்துல 2 நாளாகமம் 22:3 பார்த்தோம்னா, அவனும் ஆகாப் குடும்பத்தாரின் வழியிலே நடந்தான், துன்மார்க்கமாய் நடக்க. இதுல ஒரு பெரிய சோகமான விஷயத்தை பாருங்களேன். துன்மார்க்கமாய் நடக்க அவனுடைய தாய் அவனுக்கு ஆலோசனைக்காரியாய் இருந்தாள்.
எப்படி பாருங்களேன், தாயே வந்து அந்த மனிதன் அந்த அகசியா துன்மார்க்கமாய் நடப்பதற்கு ஒரு காரணமாக இருந்தான்னு சொல்லி பார்க்கிறோம். அந்த அப்படிப்பட்ட ஒரு அந்த ஒரு மோசமான பெண் யாருன்னு பார்த்தோன்னா அவளுடைய பேர் அத்தாலியாள் அப்படின்னு சொல்லி 10ஆம் வசனம் சொல்கிறது. அகசியாவின் தாயாகிய அத்தாலியாள். ஸோ இப்படிப்பட்ட தாய்களும் இருக்கதான் செய்கிறாங்க. யோவான் ஸ்நானகன் தலையை போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி மகளுக்கு சொல்லி அந்த அந்த குரூயல்ட்டியை வந்து உண்டாக்கி ஒரு ஒரு அந்த ராஜாவினுடைய மகிழ்ச்சியான நாளை அன்னைக்கு அப்படியே ஸ்பாயில் பண்ணணுன்றதுக்காக என்ன பண்ணா அந்த ஏரோதியாள் தன் மகளிடத்துல சொல்லி போய் நீ என்ன கிஃப்டா கேட்கணும், யோவான் ஸ்நானகனுடைய தலையை கேள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படிப்பட்ட மோசமான பெண்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. தான் பெற்ற பிள்ளையே தீமையான வழியில நடத்துகிற ஒரு மனுஷியை வந்து நாம் இங்கே பார்க்கிறோம் இல்லை? ஸோ நம்ம ரொம்ப கவனமுடையவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. அதாவது எப்படி, அதாவது இப்போ இந்த அத்தாலியாலும் வந்து ஆகாபோட ஜென்ரேஷன் தான். இப்போ நம்ம பார்த்தோன்னா சத்ருவானவன் என்ன செய்வான்னா, சில நாட்களுக்கு முன்பாக நான் அந்த யோவான் ஸ்நானகன் தலையை கேட்ட அந்த சம்பவத்தை படிக்கும்போது எனக்கு கிடைத்த சிறிய வெளிச்சத்தை நான் சொல்றேன். என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். எதுக்குமே வரமாட்டான். இதுக்கு தான் கொல்ல, அழிக்க, திருட. எதை திருட? நம்முடைய சந்தோஷத்தை, நிம்மதியை, நம்முடைய எல்லா ஆசீர்வாதங்களையும் திருடுவதற்கு தான் திருடன் வருவான். வீட்டுக்குள்ள வந்து என்ன பண்ணுவான்? குப்பை தொட்டியவா தூக்கிட்டு போவான்? எது பீரோக்குள்ள இருக்கு, எங்க எங்க ஒளிச்சு வச்சிருப்பாங்க, நகைகள், பணம் எங்க இருக்கும், அது விலை உயர்ந்த பொருட்கள் எங்க இருக்கும்னு தூக்கிட்டு போறதுக்கு தான் வரான். அப்போ நம்மகிட்ட விலை உயர்ந்த பொருள் இருக்கிறதுனாலதான் திருடன் வருகிறான். இப்பொழுது கூட எதற்காக இந்த சத்ருவானவன் இந்த குடும்பத்தை பாழாக்கி போடுகிறான்னா, யூதா வம்சத்துல தான் இயேசு கிறிஸ்து உண்டாகணும். அப்ப அந்த ஜென்ரேஷன் அழிந்து போகணும். கர்த்தருக்கு முன்னாடி இவர்கள் ரொம்ப துன்மார்க்கமாய் நடந்தா கர்த்தர் ஒருவேளை அந்த சந்ததியவே அழித்து போட்டாலும் போட்டுருவாரு. அப்ப இயேசு கிறிஸ்து வராம போயிடுவாரு. ஸோ இப்படியாகத்தான் இந்த கரப்ட் பண்ணணுன்றதுக்காகவே சத்ருவானவன் நுழைகிறான். இன்றும் கூட நம்ம குடும்பங்களை நம்முடைய சமாதானத்தை சந்தோஷத்தை கெடுத்து போடுவதற்காக சத்ருவானவன் இப்படிதான் வருகிறவனாக இருப்பான். ஸோ நம்ம வந்து கவனமுடையவர்களாக இருக்க வேண்டும். இந்த காரியத்துல பார்த்தோம்னா ஏரோது என்ன பண்றாரு? நல்லா அவர் வந்து செலிப்ரேட் பண்ணி சந்தோஷமா இருக்கிறாரு. யோவான் ஸ்நானகன் என்று அந்த சிறந்த போதகனுடைய வார்த்தைகளை கேட்டு அனுதினமும் விருப்பமாய் அவருடைய காரியங்களின்படி செய்கிறவனாக இருந்தான். இந்த யார்? இந்த ஏரோது. அப்போ நீங்க நல்லா யோசித்து பாருங்க, the best pastor வந்து யோவான் ஸ்நானகன். ஸ்திரீகளிடத்தில் பிறந்தவர்களில் யோவான் ஸ்நானகனை பார்க்கிலும் பெரிய தீர்க்கதரிசி இல்லை. அப்படிப்பட்ட இவ்வளவு சிறந்த ஒரு தீர்க்கதரிசியினுடைய நண்பனை போல இருந்த அந்த ஏரோது விரைவில் ரட்சிக்கப்பட்டிருப்பார் கண்டிப்பா, சரிங்களா? அப்போ இந்த ரட்சிப்பு வந்துடக்கூடாது. இந்த யோவான் ஸ்நானகன்ற வெளிச்சம் வந்தா தானே இந்த இருட்டு வெளிச்சமாகும். இந்த ஏரோதுவின் வாழ்க்கை வெளிச்சம் அடையக்கூடாது, அவனுடைய ஆத்துமா ரட்சிக்கப்பட்டு விடக்கூடாது என்று சொல்லி சத்துருவானவன் பாருங்களேன், அவன் களவாடுகிறது உலக பொருளை சாமான அல்ல, ஆத்துமாவை.
இப்போ பார்த்தீங்கன்னா ஏரோதியாள் என்ன சொல்றா தன்னுடைய மகள்கிட்ட வந்து நீ என்ன கேளு, அதான் ராஜா சொல்றாரு, நீ ராஜ்யத்துல பாதி கேட்டாலும் தருவேன், நீ என்ன கேட்டாலும் தரேன்றாரு. அப்ப இவங்க ஆக்சுவலா வந்து உலக ஆசீர்வாதத்துக்காக தான் ஏரோதுவினிடத்தில் வந்து ஒட்டி கொண்டார்கள். அப்ப இவங்க என்ன கேட்டுக்கணும், எனக்கு ராஜ்யத்தை கொடு, பாதி கொடு, முக்கா கொடு, முழுசு கொடு, இப்படி கூட கேட்டிருந்திருக்கலாம். ஆனா பாருங்களேன், அது அவர்களுடைய அந்த பிசாசனுடைய தந்திரம் அல்ல. அவங்களுடைய ஆத்துமாவை அழிக்க வேண்டும், அந்த சந்தோஷத்தை கெடுக்க வேண்டும் என்பதற்காக அது எப்படி கேட்குது பார்த்தீங்களா? யோவான் ஸ்நானனுடைய தலை, அந்த தலையை வச்சு அவங்க என்ன பண்ண போறாங்க? தலையை வச்சு அவங்களும் ஒன்றும் பண்ண போறதில்ல, யாருக்குமே எதுவும் பிரயோஜனமே கிடையாது. ஆனா அந்த ஏரோதின் ரட்சிப்பு வீணாய் போனதுன்னு சொல்லி பார்க்கிறோம். கடைசியில் அவர் அப்படி ரொம்ப மேட்டிமை உள்ள மனிதனாக பேசி ஒரு புழு புழுத்து செத்து போனான்னு சொல்லிட்டு பார்க்கிறோம். அப்படியாக தான் சத்துருவானவன் கிரியை செய்கிறவனாக இருக்கிறான். அப்போ நாம என்ன செய்ய வேண்டும்? எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, அப்படியே நம்ம சங்கீதத்துக்கு வந்துடலாம். சங்கீதத்துல பாத்தீங்கன்னா தாவீது அதை தான் சொல்றாரு. 12ஆம் வசனம் 40ஆம் சங்கீதத்துல, எண்ணிக்கைக்கு அடங்காத தீமைகள் என்னை சூழ்ந்து கொண்டது, என் அக்கிரமங்கள் என்னை தொடர்ந்து பிடித்தது, நான் நிமிர்ந்து பார்க்க கூடாது இருக்கிறது, அவைகள் என் தலைமயிரிலும் அதிகமாய் இருக்கிறது, என் இருதயம் சோர்ந்து போகிறது. ஸோ நம்ம செஞ்ச தப்பு அட்டகாசம் பாதி, அடுத்து நம்மளை சுத்தி மத்தவங்க பண்றாங்க பாருங்களேன் அந்த வம்பு வழக்கு அது பாதி, எல்லாமே எனக்கு இருக்கு. அது நிமிர்ந்து கூட என்னால பார்க்க முடியல, யோசிச்சு கூட பார்க்க முடியல, என் தலைமயிரிலும் அதிகமா இருக்கு. இதை நினைக்கிறதா அதை நினைக்கிறதா, நான் செஞ்ச தப்பை நினைக்கவா, அவங்க பண்ற துரோகத்தை நினைக்கவா, எதை நினைக்க எதை விடலே தெரியலையேன்னு சொல்லிட்டு தவித்து கொண்டிருக்கிற ஒரு மனிதனாக, ஒரு சாமானிய மனிதனை போலதான் தாவீது தன்னை வெளிப்படுத்துகிறார். இந்த சங்கீதம் 40:12 அடுத்து சொல்றாரு, என் இருதயம் ரொம்ப சோர்ந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனாலும் அவர் வந்த இருதய இடத்தை பாருங்களேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தாவே என்னை விடுவித்தருளும், கர்த்தாவே எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும் அப்படின்னு சொல்றதை பார்க்கிறோம். இங்க வந்து யோராமுக்கு குடல் நோய் வந்தது, இற்று போனது, அவர் கொடூரமா ஒரு பாடுகள்ல இருந்திருக்கிறார். ஆனா அந்த நேரத்துல கூட கர்த்தரை தேடலை பார்த்தீங்களா? தெரியுது தாவீது ராஜா எப்படி வாழ்ந்தார்ன்றது தெரியுது. தேவனுடைய வார்த்தை எலியாவின் தீர்க்க தரிசன புஸ்தகத்துல இருக்கிறது, வார்த்தை வருகிறது. ஆனாலும் அந்த வேதனையில கூட கர்த்தரை தேடவில்லை. ஆனா இங்க பாருங்களேன், தாவீதை எப்படி இருக்கிறார் பாருங்களேன். கர்த்தாவே என்னை விடுவித்தருளும், கர்த்தாவே எனக்கு சகாயம் பண்ண தீவிரியம், நான் நல்லவன்லாம் கிடையாது, நானும் நிறைய சேட்டை பண்ணியிருக்கேன், எனக்கு சுத்தி வர்ற பிரச்சனையும் அதிகமா இருக்கிறது. நிறையா இந்த லிபனீனியரை அந்த பல நாட்டு மக்கள்லாம் ராஜாக்கள் எழும்பி நின்று யுத்தத்துக்கு வந்த மாதிரி எனக்கு விரோதமாக யுத்தத்துக்கு வர்றாங்க, எல்லாமே இருக்கு. ஆனாலும் கர்த்தாவே என்னை விடுவித்தருளுன்னு சொல்றாரு. அடுத்து நீங்க அப்படியே கனெக்ட் ஆங்களேன், ரெண்டாவது வசனத்துல, 40ஆம் சங்கீதம் ரெண்டாவது வசனத்துல, பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சார் நான் இப்படி தான் இருக்கிறேன். அப்போது நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த பயங்கரமான குழி உளையான சேற்றிலிருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்துங்க. ஏன்னா நான் இருக்கிறது ஒரு உலை, உலைக்குள்ளே இருக்கிற மனிதன் தானே வெளியில் வர முடியுமா? முடியாது. அந்த குயிக் சாண்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த உலை அது என்ன பண்ணுன்னா அப்படி இன்னும் இன்னும் புதைக்குழின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது அப்படியே அதுதான் உலைன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த புதைக்குழி உலை இது என்ன பண்ணுன்னா இன்னும் இன்னும் காலை உள்ளே தான் இழுக்கும். நீங்கள் ஒரு காலை ஊனி இன்னொரு காலை எடுக்கணும்னு நினச்சா கூட அது அப்படியே ரெண்டு காலையுமே உள்ளே இழுத்துரும்னு சொல்லுவாங்க. அப்போ வெளியில அந்த தரையில் நல்ல ஒரு நல்ல ஒரு பேஸ்மெண்ட்ல நிற்கிற ஒரு மனிதனால தான் உளையான சேற்றில் இருக்கிற ஒருத்தரை தூக்கி எடுக்க முடியும். அதனாலதான் கேட்கிறார், ஆண்டவரே பயங்கரமான குழி, சும்மா குழியெல்லாம் கிடையாது, பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும். அதாவது குழியில இருந்து கூட நம்ம ஈஸியா வந்துடலாம். அந்த பயங்கரமான குழி எப்படி இருக்கும்னா பானை மாதிரி இருக்கும். இந்த மண்பானைலாம் இருக்கு பார்த்தீங்களா, மேல் பகுதி வந்து அப்படி நேரோவா இருக்கும், கீழ்ப்பகுதி குண்டா இருக்கும். இப்போ ஒரு குழினா வி ஷேப்ல இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஏறிடலாம், கரெக்டுங்களா? அதே இது வந்து இந்த குடம் சைஸ்ல இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மண்பானை மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுல வந்து ஏறவே முடியாது. எப்படி நீங்க அந்த அகலமான பகுதிகளில் ஏறலாம், மேலே வந்தா நேரோவா இருக்கும், மேலே உள்ள ஓப்பனிங் ரொம்ப சின்னதா இருக்கும், ஆனா கீழே உள்ளது வந்து ப்ராடா இருக்கும். சார் நம்ம ஏறவே கிரிப்பே இருக்காது நமக்கு. அப்போ அதான் பயங்கரமான குழி, உளையான சேறு, உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா சேறு. அப்போ ஒண்ணுமே பண்ண முடியாது. இதுல இருந்து என்ன நீங்க தூக்கி எடுங்க. இன்றைக்கும் கூட பாவ சேற்றில இருந்த நம்மை, உளையான சேற்றில வாழ்ந்த நம்மை தான் ஆண்டவர் தூக்கி எடுத்தார். ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. இந்த 1ஆம் வசனத்துல சொல்றாரு, கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன். நாமும் கூட கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும். அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். பார்த்தீங்களா? ஹல்லேலூயா. நம்முடைய கூப்பிடுதலை கேட்பதற்கு கர்த்தர் ஆவலுள்ளவராக இருக்கிறார்ன்றதை நம்ம மறக்கவே கூடாது. நம்ம செய்யற ஒரு தப்பு என்னன்னா, நான் எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கு, நானும் சரியில்லை, எனக்கு வந்த சூழ்நிலையும் சரியில்லை, என்ன எனக்கு என்ன நடக்க போகுது போ அப்படி சொல்லி நம்ம மற்றவர்களை போல இருக்கக்கூடாது. கர்த்தரிடத்தில் பொறுமையாய் நம்ம காத்திருக்க வேண்டும். கர்த்தர் நம் சத்தத்தை கேட்க போதுமானவராக இருக்கிறார். நம்ம எப்போ பேசுவோம்னு அவர் ஆவலுள்ளவராக இருக்கிறார். இன்னொரு முக்கியமான விஷயத்துக்குள்ளேயே சொல்லாமலே சுத்திக்கிட்டே இருக்கிறோம். நமது அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா அவர் என்ன பண்றாருன்னா, உளையான சேற்றிலிருந்து தூக்கி எடுத்து நமது தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை நம் வாயிலே கொடுத்து அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். என்னை வந்து தூக்கி எடுத்த உடனே நமக்கு ஒரு சந்தோஷம் வந்துடும். உடனே நமக்கு என்ன பண்றாருன்னா, அவரை துதிக்கிற பாடலை நம் வாயிலே கொடுக்கிறார். அதனாலதான் நம்ம பாடுவது ரொம்ப நல்லது. நம்ம ஒவ்வொரு நாளும் கூட நம்மை உளையான சேற்றிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் தூக்கி எடுத்து ஒவ்வொரு நாளும் நம்மை நடத்துகிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த பிசாசின் பிடியிலிருந்து, அந்த நரக பாதாளத்திலிருந்து நம் ஆத்துமாவை ஏற பண்ணின கர்த்தர் என்பதை நினைத்து நினைத்து அவரை கொண்டாட வேண்டும். ஆமென். இது ஒண்ணு போதுங்க. அவர் எனக்கு என்ன செஞ்சார், அதை கொடுத்தாரா, இதை கொடுத்தாரா, வேலை வெட்டி கொடுத்தாரா, காசு பணம் கொடுத்தாரா, எதை கொடுத்தாரு கொடுக்கல, அதெல்லாம் எனக்கு வேணாங்க. ரெண்டாவது ஃபஸ்ட்டு விஷயம், நான் நரக பாதாளம் போகாதபடி அந்த பாதாளத்துக்கு நேராய் சென்று கொண்டிருந்த என்னை, பாதாள குழியில பிசாசினால் பிடித்து வைக்கப்பட்டிருந்த என்னை கர்த்தர் என் ஆத்துமாவை வெளியே தூக்கி எடுத்தார். அது போதும். தன்னுடைய விலையேறப்பெற்ற ரத்தத்தால் தூக்கி எடுத்து என்னை கழுவி கண்மலையின் மேல் வைத்திருக்கிறார். அவர் செட்டைக்குள்ள இருக்கிற எனக்கு அது போதும். இந்த ஒரு விஷயத்தை நினைச்சாலே அவரை துதித்து கொண்டே இருக்கலாம். நம்ம மூட் அப்செட்டு ஆகவே ஆகாது. அடுத்து நம்ம பார்த்தோன்னா இங்கே பாருங்களேன், இதுல அவர் என் வாயிலே புதுப்பாட்டை தந்தார். நம்ம வேகமா போகலாம், டைம் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன செய்யறாருன்னு சொல்லி பார்த்தோன்னா, என் தேவனே உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன். அடுத்து 9ஆம் வசனத்துல சொல்றாரு, மகாசபையிலே நீதியை பிரசங்கித்தேன், என் உதடுகளை மூடேன். அங்க வாயிலே கர்த்தர் புதுப்பாட்டை கொடுத்தார். இந்த தாவீதோ உதடுகளை மூடாமல் கர்த்தருடைய நீதியை பிரசங்கித்தார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்து மறுபடியும் சொல்றாரு, 10ஆம் வசனத்தை சொல்றாரு, உம்முடைய நீதியை நான் என் இருதயத்துக்குள் மறைத்து வைக்கவில்லை, உமது சத்தியத்தையும் உமது ரட்சிப்பையும் சொல்லி இருக்கிறேன். அப்போ கர்த்தர் வாயிலே புதுப்பாட்டை தந்தார். இவர் தன்னுடைய உதடுகளை மூடவில்லை, கர்த்தருடைய வார்த்தையையும் நீதியையும் ரட்சிப்பையும் சத்தியத்தையும் சொல்லுகிறவராக இருக்கிறார். நாமும் கூட இன்றைக்கு மற்றவங்களிடத்துல கர்த்தர் நமக்கு செய்த அந்த கர்த்தருடைய நீதியையும் ரட்சிப்பையும் சத்தியத்தையும் சொல்ல வேண்டும். நீதினா என்னங்க? நீதினா என்ன? இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீதினா என்ன? என்னுடைய நீதி ஒன்றும் கிடையாது. நான் வந்து பாவி. என்னுடைய பாவத்தை, அந்த பாவ வஸ்திரத்தை அவர் எடுத்துக்கொண்டு நீதியின் வஸ்திரத்தை எனக்கு போட்டார். முடிஞ்சு. அப்போ என்னுடைய நீதி கிறிஸ்துவின் நீதி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னுடைய நீதி என்னது? கிறிஸ்துவின் நீதி. சத்துரு வந்து அடிக்கடி சொல்ற விஷயம் என்ன? நீ சரியில்லாத ஆளு, நீயே ஓட்ட உடசல், நீ உனக்கெல்லாம் தைரியமே கிடையாது, உனக்கெல்லாம் அந்த எந்த இதுவுமே கிடையாது, உனக்கு ரைட்ஸே கிடையாது என்னை எதுக்குறதுக்குன்னு சொல்லி பிசாசானவன் நாம செஞ்ச குற்றங்கள், பழைய பாவங்கள், இப்போ ஏதாவது சில காரியங்களில் சிந்தனை செயலில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதையே சொல்லி கொண்டிருப்பான். நாம ஆனால் சொல்லி பிசாசை ஜெயிக்க வேண்டிய ஒரு விஷயம், என்னுடைய நீதி கிறிஸ்துவின் நீதி. அப்போ நான் அணிந்திருக்கிறது கிறிஸ்துவின் நீதி அணிஞ்சிருக்கிறேன். பிசாசே, நான் கல்வாரி சிலுவையில என்னுடைய பாவ வஸ்திரத்தை கர்த்தர் எடுத்துக்கொண்டார். அவருடைய நீதியின் வஸ்திரத்தை எனக்கு தரிப்பித்திருக்கிறார். அதனால நான் இனி பாவி கிடையாது, நான் நீதிமான். இதை நீங்க சொல்லி பாருங்க, ஒரு 10 வாட்டி சொல்லி பாருங்களேன், ஒரு பெரிய தேவ பிரசன்னம் நம்மை ஆளுகை செய்யும். அப்போ உம்முடைய நீதியை சொல்லுகிறாரு. நீதினால அங்க என்ன வந்துடும்? ரட்சிப்பு. ஏன்னா என்னுடைய பாவ வஸ்திரத்தை அவர் எடுத்துக்கொண்டார், என்னை ரட்சித்திருக்கிறார். சத்தியம், இதுதான் சத்தியம். இயேசு கிறிஸ்துவே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறார். அப்போ தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் உனக்கு நீதியின் வஸ்திரத்தை கொடுத்துருக்கிறேன் மகளே, உன் பாவ வஸ்திரத்தை நான் களைந்து போட்டுட்டேன். அந்த பழைய மனுஷனை நீ என்ன எடுத்துக்கொண்டேன், அந்த பாவங்களை எல்லாம் நான் எடுத்துக்கொண்டேன், உனக்கு நீதியின் வஸ்திரத்தை தரித்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லி எனக்கு ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார். இந்த 40ஆம் சங்கீத 10ஆம் வசனத்துல, 10ஆம் வசனம் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வசனமாக இருக்கிறது. ஸோ இந்த நீதியை நான் என்ன பண்றேன், யாருக்கும் மறைக்கலை, இருதயத்துக்குள்ள மறைக்காம மகா சபைக்கு அறிவியாதபடிக்கு ஒளித்து வைக்கவில்லை, இதெல்லாத்தையும் நான் சொல்லி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுகிற ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். ஆமென். அடுத்து நம்ம பார்த்தோம்னா நாம இன்னும் என்ன சொல்லணும்னு சொல்லிட்டு இதுல இருக்கு, கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்வார்களாக. யார் சொல்லணுமா?
பாருங்களேன், உம்முடைய ரட்சிப்பை விரும்புகிறவர்கள். ஹல்லேலூயா. கர்த்தருடைய ரட்சிப்பை விரும்புகிற நாம என்ன செய்யணுமா? கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்வார்களாக. Glory to God, glory to God, glory to காட்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்னு சொல்லிக்கொண்டே இருப்பார்களாக. எப்பொழுது? ஒரு நாளைக்கு 5 முறை 10 முறை அதெல்லாம் கிடையாது. எப்பொழுதும் சொல்லிக்கொண்டே இருப்பார்களாக. ஆமென். எப்பொழுதும் சொல்வார்களாக. ஹல்லேலூயா. ஸோ கர்த்தர் நம்ம வாயிலே புதுப்பாட்டை கொடுத்தார், நம்மை உளையான சேற்றிலிருந்து தூக்கி எடுத்தார். நம்முடைய உதடுகளை மூடக்கூடாது. நாம எதை சொல்லணும்? கர்த்தருடைய நீதியை மகாசபைக்கும் எல்லாருக்கும் அறிவிக்க வேண்டும். அடுத்து என்ன சொல்லணும்? நம்முடைய உதடுகளிலிருந்து கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்வோம். அப்படியே கண்களை மூடி ஜெபிப்போம்.